என்ன நடந்திருக்கு? நான் சூரிய கிரகணம் எப்பவாவது வரக்கூடியது. அந்த கிரகணம் ஏற்படும் போது நபிகள் நாயகம் ஏமாற்ற வேண்டும் ஆமான் இருக்கலாம்ல. விளக்கம் சொன்னாங்க, அப்படிலாம் செய்யாதீங்க, மனுஷன் அப்படி நினைக்காதீங்க, மனுஷனுக்காக ஏற்படுறது இல்ல, மனுஷன் மனுஷன் தான் என்று சொன்னவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதனுக்கு செய்யற மரியாதை எந்த அளவுக்கு செய்யலாம்? எனக்கு நீங்க மரியாதை செய்ய, நான் உங்களுக்கு மரியாதை செய்யறேன், எந்த அளவுக்கு செய்யலாம்? நபிகள் நாயகம் அவர்களுக்கு எவ்வளவு செய்யலாமோ அதை விட குறைவா தான் செய்யலாம். ஒரு மனிதனுக்கு செய்யற மரியாதை எவ்வளவு இருக்குன்னு, நபிகள் நாயகத்துக்கு நம்ம எவ்வளவு செய்யறோமோ அந்த அளவு இருந்தா கூட எல்லாம் மன்னிச்சிருவான். அதை விட குறைவாத்தான் மேலாளுக்கு செய்யணும். நபிகள் நாயகத்துக்கு மேல செய்யலாமா? நபிகள் நாயகத்துக்கு செய்யக்கூடாத ஒரு மரியாதை எனக்கு செய்யலாமா? வேற யாருக்கும் செஞ்சீங்களா? நீங்க நபிகள் நாயகத்தோடு மேல வச்சுட்டீங்கன்னு அர்த்தம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்கு எப்படி மரியாதை செய்ய வேண்டும் என்று மக்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். எப்படி கற்றுக் கொடுக்கிறாங்க? ஒரு சஹாபி முஆத் இப்னு ஜபல், அவர் பல நாடுகளுக்கும் போறார். அந்த நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் தலைவர்கள் காலில் விழுந்து வணங்குறதை பார்க்கிறார். சந்தா நெத்தியை கொண்டு நிலத்தில் வைத்து காலில் வைத்து கும்பிடுகிற காட்சியை அவர் பார்க்கிறார். பார்த்துவிட்டு நபிகள் நாயகத்தை சந்திக்க வருகிறார். அல்லாஹ்வுடைய தூதரே, யார் யார் காலில் எல்லாம் மக்கள் விழுந்து வணங்குகிறார்கள், காலில் விழுந்து வணங்குறதா இருந்தா உங்களுக்கு ரொம்ப தகுதி இருக்குது, எவன் காலில் விழுந்து வணங்குறதை விட நீங்க அதிகமான தகுதி படைத்தவர்களா இருக்கிறீர்கள், அதனால உங்க காலில் நான் விழுக போறேன். யார் சொல்றா? முஆத் இப்னு ஜபல் என்ற நபித்தோழர் உங்க காலில் நான் விழப்போகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அனுமதி கேட்கிறார். விழுந்துட்டு போன்னு சொன்னாங்களா? ஆமாமா, கரெக்ட் தான், நான் தான் அதுக்கு தகுதியான ஆளு, உலகத்துல மனிதரோட நான் தான் சிறந்தவன், ஏன் காலில் நீங்க விழுகணும்னு சொன்னாங்களா? இல்ல. என்ன சொன்னாங்க தெரியுமா? அன்றைய காலத்துல கணவனை மனைவிமார்கள் காலில் விழுந்து வணங்கி கொண்டிருந்த காலம். அந்த காலம் எப்படிப்பட்ட காலம்? நபிகள் நாயகம் காலம் என்று கேட்டா கணவன் காலில் தொட்டு கும்பிட்டு தான் எல்லா வேலையும் செய்வாங்க. இன்னைக்கும் கூட சில சமுதாயங்களில் நடைமுறையில் இருக்கிறது. கணவனை திருவள்ளுவர் கூட அப்படித்தான் சொல்லுகிறார். அந்த காலத்து பழக்கத்தை தெரிஞ்சுக்கிறதா இருந்தா திருக்குறளை படிச்சா கூட உங்களுக்கு தெரிஞ்சிடும். அவர் என்ன சொல்றாரு? தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதழுவால் பெய்யன பெய்யும் மழை. தெய்வத்தை கூட தொழாமல் கொழுநன்னா புருஷன், புருஷனை ஒருத்தி தொழுதான்னு சொன்னா பெய்யனோடு மழை பெய்ஞ்சிருங்கிறார். அவரே என்ன சொல்லிக் கொடுக்கிறார் சொன்னா, ஒவ்வொரு மனைவியும் புருஷனை தொழ வேண்டும், புருஷன் காலில் விழுந்து கும்பிட வேண்டும், இப்படிங்கிற பழக்கம் அன்றைக்கு சமுதாயத்தில் இருந்தது. நபிகள் நாயகம் சொல்லாம சொல்றாங்க, மனுஷன் காலில் மனுஷன் உழலாம் என்று இருந்தா ஊர்ல ஒத்துக்கிட்டு ஒரு பழக்கம், ஆம்பளை காலில் பொம்பளை உழுவது, அதை அனுமதித்திருப்பேன், அதையே நான் அனுமதிக்கவில்லை என்னும்போது என் காலில் எப்படி உழலான்னு கேட்கிறாங்க. நான் அதையே தடுத்தவல்ல, எந்த மனைவியும் கணவன் காலில் விழக்கூடாதுன்னு நான் தடுத்திருக்கிறேன். உலகம் பூரா தப்பு இல்லைன்னு நினைக்கிறாங்க, நான் தப்புன்னு சொல்லியிருக்கிறேன். ஒரு கணவன் காலில், இன்னும் சொல்ல போனா கணவன் மனைவிக்கு மத்தியில தான் காலு விலை வேறுபாடுலாம் கிடையாது. ஒரு ஆள் காலு முன்னால போட்டா அனுப்பிங்க, காலை பட்டு வந்து பொண்டாட்டி வேறுபட்டா ஒன்னு நினைச்சிட மாட்டீங்களா? அப்ப காலு தலையெல்லாம் வேறுபாடு இல்லாத ஒரு உறவு, அது ஒரு உறவு தான் விளங்குதா? அந்த உறவுலையே நான் காலில் விழுவதை தடுத்திருக்கிறேன் என்று சொன்னா என் காலில் எப்படி விழலாம்? லவ் குன்து ஆமுரு அஹதன் அன் யஸ்ஜுத லி அஹதின் லஅமர்துல் மர்அத அன் தஸ்ஜுத லி ஸௌஜிஹா. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு சஜிதா செய்யலாம் என்று இருந்தால் கணவனுக்கு மனைவியை செய்ய சொல்லியிருப்பேன், அதையே தடுத்திருக்கிற என்னிடத்தில் வந்து சஜிதா செய்யறங்கிறியா? தடுத்துட்டாங்க. நபிகள் நாயகம் காலில் விழக்கூடாதுன்னா சேகு காலில் விழுவலாமா? மகான் காலில் விழுவலாமா? பெரியார் காலில் விழுவலாமா? கடப்பக்கீர் காலில் விழுவலாமா? தகப்பன் காலில் விழுவலாமா? தாய் காலில் விழலாமா? யார் காலிலும் முஸ்லீம் விழமாட்டான். நெத்தியை கொண்டே கீழே வைப்பதாக இருந்தால் படைத்த அல்லாவுக்கு மட்டும் தான் வைப்பான் என்ற கொள்கையை உலகத்திற்கு சொன்னார்கள். இன்னைக்கு அந்த கொள்கையில வந்துட்டு மனுஷங்காலில் விழுவுறீங்களேங்க, எப்படி எப்படி எந்த தைரியத்தில் விழுவுறீங்க? இன்னும் சொல்வதாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலில் விழுவதை விட்டுருங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், உலகத்திலேயே நபிகள் நாயகம் அளவுக்கு எங்களுக்கு விருப்பமானால் யாருமே கிடையாது. நபிகள் நாயகத்தை நேசிக்கிற அளவுக்கு நாங்கள் எங்க பொண்டாட்டி பிள்ளையவோ தாய் தந்தை கூட நேசிக்க மாட்டோம். அவ்வளவு விருப்பம் இருந்து கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்கள் அமர்ந்திருக்கிற சபைக்கு வந்தால் நாங்கள் எழுந்து நிற்க மாட்டோம், நாங்கெல்லாம் உட்கார்ந்திருப்போம். நபிகள் நாயகம் வருவாங்க, நாங்க எந்திரிக்க மாட்டோம். ஏன் எந்திரிக்க மாட்டோம்னா அது அவர்களுக்கு பிடிக்காது, வெறுப்பார்கள், நஞ்சு மாதிரி வெறுப்பார்கள், எந்திரிக்க கூடாது என்று சொன்னார்கள். தாங்க தனக்கு எழுந்து நின்று மரியாதை செய்வதை கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கும் பொழுது நீங்க இந்த மகான் செய்கை என்ற போலிகளுடைய கால்களில் விழுந்து கும்பிடுகிறீர்கள். இன்னும் சொல்வதாக இருந்தால் உசுரோட உள்ளவனுக்காக இந்த மாதிரி இருக்குது, மனுஷனா வாச்சிருக்கான், கேட்ட கேள்விக்கு பதிலாக்கி வருவான். இறந்து போன இடத்துல போய் பண்றீங்க அநியாயம், அதுதான் இன்னும் தாங்க முடியாம இருக்குது. இறந்து போன தர்காவுல, இந்த தர்காவை பத்தி Islam என்ன சொல்லுதா தெரிஞ்சுக்கிறீங்களா? தர்காங்கிறதை பற்றி Islam த்தினுடைய நிலை என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் யுப்னல் குபூர், ஒரு மனுஷன் இறந்துட்டான்னு சொன்னா அவனுடைய சமாதியை கட்டக்கூடாது, நபிகள் நாயகத்தின் தடை. ஒரு ஆள் இறந்துட்டாங்க, யார் எவனா வேணாலும் இருக்கட்டும், யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஒரு மனிதர் இறந்து விட்டால் இறந்த இடத்திலே எந்த கட்டுமான பணியும் இருக்கக்கூடாது. இது நபிகள் நாயகத்துடைய கட்டளை. நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் யுதஸ்ஸல் குபூர், சமாதிகள் பூசப்படுவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். சமாதியை கட்டி சந்தனம் பூசுறீங்க, சிமெண்ட் பூசுறீங்கல்ல, பூச்சி வேலை எதுவும் நடக்கக்கூடாது, சமாதிகள்ல கட்டவும் கூடாது, பூசவும் கூடாது. இது நபிகள் நாயகத்தினுடைய கடுமையான எச்சரிக்கை. அது மாத்திரம் இல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மருமகனை கூப்பிடுகிறார்கள், அலி.
கூப்பிட்டு சொல்றாங்க, லா தத அலல் அர்தி கபரம் முஸ்ரிஃபன் இல்லா சவ்வைத்தஹு. இந்த மதீனாவிலே எங்கெல்லாம் கபர்கள் சமாதிகள் உயரமாக இருக்கிறதோ இடித்து தரமட்டமாக்கிட்டு வா. முஸ்லிம் என்ற ஆதாரப்பூர்வமான நூல்ல பதிவு செய்த தர்காவை இடிக்க சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்கெல்லாம் சமாதிகளை உயரமாக கட்டியிருக்கிறார்களோ அதை இடிச்சு தூளாக்கி மருமகன் அனுப்புகிறார்கள். இதை நம்ம கண்ணால பார்க்கிறோம். நபித்தான் சொன்னாங்க. இந்த 5 நாளும் செஞ்சு எச்சரிக்கையில் அதிகம் எது? கபரை பற்றி தான் அதிகமா எச்சரிக்கை. எப்படி பண்றாங்க? லஅனல்லாஹுல் யஹூத வன் நஸாரா இத்தஹு குபூர் அம்பியாஹிம் மசாஜித். யஹூதிகளும் நசாராக்களும் தங்களுடைய நபிமார்களுடைய கபர்களை, அடக்க ஸ்தலங்களை வணக்க ஸ்தலங்களாக ஆக்கிவிட்டார்கள். அவர்கள் அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரியவர்கள் சொல்றாங்க. நபிமார்களை மூசா நபி, சுலைமான் நபி, இப்படி முன்னால் அனுப்பப்பட்ட நபிமார்களை எல்லாம் என்ன ஆக்கிட்டாங்க? தர்காவாக்கிவிட்டார்கள். அவர்கள் அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரியவர்கள் என்று எதுக்கு இப்படி சொல்றாங்க தெரியுமா? ஆயிஷா நாயகி சொல்றாங்க, லவ்லா தாலிக்க லஉப்ரிஸ கப்ருஹு. இப்படி நபிகள் நாயகம் எச்சரிக்காவிட்டால் அவர்கள் கபரும் அன்றைக்கு கட்டப்பட்டிருக்கும். தனக்கு கட்டிடக்கூடாது இருக்க வேண்டி தான் இறந்த பிறகு மூசா நபிக்கு செஞ்ச மாதிரி, சுலைமான் நபிக்கு செஞ்ச மாதிரி, தாவூது நபிக்கு செஞ்ச மாதிரி, அதுக்கு முந்தி உள்ள நபிமார்களுக்கு செய்த மாதிரி தன்னுடைய கபரையும் தர்காவாக ஆக்கிவிடக் கூடாது என்பதற்காக என்ன எச்சரிக்கை பண்றாங்க? அல்லாஹ்வுடைய லானத்து இறங்கும். நபிமார்களுடைய கபராக இருந்தாலும் சரி, அவுலியாவெல்லாம் கன்ஃபார்ம் கிடையாது, நல்லடியார்னு சொல்ல இயலாது. நபிமார்கள் கன்ஃபார்மா நல்லடியார்கள், நபிமார்கள் உறுதியா நல்லடியார் தானே. இப்ராஹிம் நபி நல்லடியார் நமக்கு அடிச்சு பேச இயலும். சாகுல் மீது நல்லடியார்னு அடிச்சு பேச இயலாது, இருக்கவும் இயலாம், இல்லாமல் இருக்கலாம். இப்ராஹிம் நபி நல்லடியார்னு அடிச்சு சொல்ல இயலும். மத்தர்சா நல்லடியார்னு அடிச்சு பேச இயலுமா? மறுமையில் நமக்கு தெரியும் அது நல்லடியாக இல்லையான்னு அப்புறம் தான் தெரியும். Quran ல அல்லாஹ் யாரை சொன்னாலும் அவங்க நல்லடியார்கள். அவங்க கபரை கட்டக்கூடாது என்றால் நபிமார்களுடைய கபர் கட்டுவது சாபத்திற்குரியது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள் என்றால் நீங்க எங்க போய் கொண்டிருக்கிறீர்கள்? தர்கா இல்லாத ஒரு பாவம் செஞ்சு வருகிறீங்க. எந்த ஊர்லயா தர்கா இல்லாத ஒரு அஜர்த்து போனான்னு அஜர்த் சீக்கிரம் செத்து தொலையா ஒன்னைய வச்சே தர்கா கட்ட போறவங்க. அந்த அளவுக்கு தர்கா தான் ஒரு பரக்கத்தினுடைய அறிகுறி என்று ஆக்கிவிட்டார்கள். அப்ப தர்கா இல்லாட்டி பாவம் செஞ்சு தர்கா இருக்கிறது தர்க்கங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சாபம் இறங்கிக்கிட்டே இருக்கிறது. இன்னும் சொன்னார்கள், லா தஜாலு கபரி ஈதா, மக்களே என்னுடைய அடக்கத்தலத்திலே விழா நடத்தாதீர்கள். அல்லாஹ் ஏத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் நபிகள் நாயகத்துடைய தர்காவுல சந்தன கூடு உண்டா? தேர் திருவிழா உண்டா? கொடிமரங்கள் உண்டா? உண்டியல் உண்டா?
ஜெயபாரதி டான்ஸ் உண்டா? இளையராஜா கச்சேரி உண்டா? இந்து கோசு நடனம் உண்டா? இதெல்லாம் உண்டு, தர்காவில உண்டு. இல்ல நீ சொல்ல முடியுமா? நான் ஊர்ல போட்டாங்க, திட்டச்சேரியில பார்த்தோம், கல்லார்ந்த ஊர்ல பார்த்தோம். என்ன போடுறாங்க? மகானுடைய பேஸ் நாள்ல விழா நடக்க, கந்தூர் விழா நடக்க இருக்கிறது. அதுல வந்து பிந்து கோசுடைய நடனம் நடைபெறும் அல்லது ஜெயபாரதி நடனம் நடைபெறும். அதை பார்த்துவிட்டு மகானுடைய நல்லாசி பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு நாட்டாங்க பஞ்சாயத்தார்கள் போஸ்ட் அடிச்சு விட்டுறான். எதை பார்த்துட்டு? இந்த ஜெயபாரதியை பார்த்துட்டு மகானுடைய நல்லாசியை பெறணுமா? பிந்து கோசை பார்த்துவிட்டு மகானுடைய இதெல்லாம் நபிகள் நாயகத்துடைய தர்காவில் உண்டா? உண்டான்னு இல்ல. நபிகள் நாயகம் துவா செஞ்சுட்டாங்க. இன்னைக்கு போய் ஹஜ்ஜிக்கு போனவர்கள் மதீனாவுக்கு போய் கபர் பக்கம் நின்று இப்படி கையெழுத்து பண்ணி வைங்க, பின்னி எடுத்துருவான், போலீஸ் சரியா நிற்பான். இங்க சொல்ற அல்லாட்ட சொல்ற, இங்க வர்ற.